குற்றவியல் வழக்கில் ஆள்மாறாட்டம் நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் தகுந்த காவல்துறை அதிகாரி தலைமையில் விசாரணையை மேற்கொள்ள சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை நீதிமன்றத்தில் நடைபெற்ற குற்றவியல் வழக்கு ஒன்றில் ஆள்மாறாட்டம் நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றக் கோரி வழக்கறிஞர் ஆதம் அலி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு மட்டுமே பதியப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை எனவும் மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி புகழேந்தி இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பின்னர் விசாரணைக்கு தகுந்த அதிகாரியை நியமிக்க வேண்டும் என காவல்துறைக்கு உத்தரவிட்டார். மேலும் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை திருவாடானை நீதிமன்றம் திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் நீதிபதி ஆணையிட்டார். உரிய விசாரணைக்கு பின்பே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என அறிவுறுத்திய நீதிபதி வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டார்.